லண்டன் ராணியா? வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பரகாத்துக்கு. வாங்க லண்டன் ராணி, என்ன பண்ணுறீங்க? லைக் போட்டாச்சு தங்கம், thank you தங்கம். சொல்லுங்க மச்சி, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா மச்சி? நான் அன்னைக்கு நோன்பு இருக்கலை, ஒரே ஸ்டொமக் பெயினாக இருந்துச்சா, அதனால் வைக்கல.
கொஞ்சி பேசிட வேணாம், உன் கண்ணி பேசுதடா. கொஞ்சமாக பார்த்தா.
வந்துட்டேன் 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 வந்துட்டேன். Sorry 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 sorry, எனக்கு ஒரு கால் வந்துருந்துச்சு, அதான் பேசிகிட்டு இருந்தேன். தங்கப்பிள்ளை செல்லமே குயின் அஸ்ஸலாம் வலைக்கும். வாலைக்கும் சலாம். சரவணா வா சரவணா. சிலம்பரசன் அண்ணா வா அண்ணா வாங்கண்ணா. நான் வாங்கண்ணா. வணக்கம்ண்ணா. நான் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்கண்ணா? யார்டா அது லைவ் எப்போ கால் பண்ணுறது? எல்லாம் யார்? எல்லாம் நம்ம ஆத்துக்காரு தான். நேரம் காலம் தெரியாமல். நீயும் இல்லையா? ஏன் ஏம்மா என்னாச்சுமா? குயின் புஜ்ஜி வா பஜ்ஜி பிச்சு பிச்சி. அது சரி. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எவ்வளோ கொழுப்பு இருக்கும் அவங்களுக்கு எவங்களுக்கு? சரி, ஏன் நீ ஏன் வைக்கல மச்சி? என்னாச்சு? உடம்பு சரியில்லையா? சரவணா சாப்பிட்டியா சரவணா? என்ன பண்ணிட்டு இருக்க? நீ என்ன பண்ணிட்டு இருக்க நான் பார்த்துட்டேன் சரவணா. ஏன் சரவணா? எங்க அண்ணா சிலம்பண்ணா போயிட்டீங்களோ அண்ணா? அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்கண்ணா? ஒர்க் போயாச்சா? உனக்கு உன் ஆத்துக்காருக்கு தான். ஆமாம் ஆமாண்டா, என் ஆத்துக்கார் ரொம்ப நல்ல பையன்டா. சாப்பிட்டேன். Okay okay. அக்கா வாடா தம்பி கதிரே வாடா. ஹாய் மச்சான். லண்டன் ராணி. ஏண்டி பேர் எப்படி தினுசு தினுசா வைக்கிற? ஒன்னால மட்டும்தான் இப்படிலாம் பேர் வைக்க முடியும். தங்கப்பிள்ளை என் பேர் எப்படி இருக்கு? ஜம்முன்னு இருக்கு, அதான் சொல்லிட்டு இருக்கேன். நல்லா இருக்கு.
லூசு, டுடே தான் ஃபஸ்ட் டைம் அந்த லைவுக்கு வந்தேன். அருணா இருந்துச்சு அதான். ஓ அப்படியா, சரி சரி, நல்லா இருந்தா சரிடா. சரவணா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் விரதம் இருக்கும் பொழுது நாங்கள் சாப்பிட்டேன்னு சொன்னால் அது எப்படி இருக்கும்? இல்லை, நான் இன்னைக்கு நான் விரதமே இல்லை. இன்னைக்கு நான் நோம்பு பிடிக்கல. கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் தான், அதனால பிடிக்கல. நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இல்லாட்டி நீங்கள் சொல்லுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. அதெல்லாம் பழகி போன விஷயம் தான், ஒன்றும் இல்லை. குட் மார்னிங் மாப்பிள்ளை கதிர். ம், சுடுகாட்டு பேயின்னு வைக்க போகிறேன். வெய் வெய் வச்சுட்டு வா. சுடுகாட்டு பேய் லண்டன் ராணி ஹாய். வச்சுட்டு வா, வச்சுட்டு வா. ஹாய் ஹால் லண்டன் ராணி, நல்லா நல்ல நேம் தான். இவ இந்த நேம் பரவாயில்ல சரவணா. அவ பாப்பாரு வித்தியாச வித்தியாசமா. இந்த சுடுகாட்டு மண்டை, சுடுகாட்டு பேய், அப்புறம் பேரழகி, இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இருக்கும். ஐயோ, ஆனால் நம்ம நீ வந்து அம்சா அம்சா லைவ் மிஸ் பண்ணுறியா மச்சி? நான்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்ப்பா. நமக்கு தான் நிறைய நேம் இருக்கே, அதுதானே நமக்கு தான் பேரா இல்லை, இஷ்டம் போல வச்சுக்கலாம். கதிரே சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஒர்க்கில் இருக்கீங்களா எல்லாரும்? நானும் ஒர்க்கில் தான் இருக்கேன். வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஹோம் ஒர்க். அது சரி, நமக்கு தான் நிறைய நேம் இருக்கு. ஆமாம், அடக்கடவுளே. ஆமாம், நீ மிஸ் பண்ணுவடி தெரியும். ஆமாம், ஏன் நீ மிஸ் பண்ணலையாக்கும்? சாவடிச்சிருவேண்டி, உன்னை பற்றி எனக்கு தெரியாதாக்கும்? சாவடிப்பேன். நீ தான் மிஸ் பண்ணுற, உன் மனசுக்குள்ளே இருக்கு, அது எனக்கு தெரியும். ஓவரு ஓவர் இல்லை உனக்கு லண்டன் ராணி இல்லையே. என் மச்சிக்கு அது ஓவர் இல்லை சரவணா. பேரழகின்னு நம்ம பாப்பாரு அம்மா. அது அது வேற லெவலு. லண்டன் ராணி அது கூட ஓகே தான். ஆனால் லண்டன், ஆமாம் லண்டன் ராணி இல்லை, லண்டனுக்கே ஏண்டி உனக்கு இங்கெல்லாம் ராணியாக இருக்க விருப்பம் இல்லையா? போயிட்ட லண்டன் போயிட்ட. நான் ஹெல்ப்புக்கு வரேன் புஜ்ஜி. எதுக்கு வீட்டு வேலைக்கா? வா வா, ஒரு கையால் இருந்தால் நல்லா தான் இருக்கும். <laughs> ஆ? யாரும் லைக் போடலையே, யாரு? 4 பேர் இருந்தீங்க, ஆனால் யாரும் லைக் போடாமல் போயிட்டீங்க. சரி பரவாயில்ல விடுங்க. மச்சான் மச்சான் கதிரே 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 கதிரே.
கதிர் சொல்லுங்கண்ணா, சாப்பிட்டீங்களாண்ணா? என்னென்ன பண்ணுறீங்க? இன்றிலிருந்து நீங்கள் எனக்கு அண்ணாவாகி விட்டீர்கள். லண்டன் ராணி பேர் கம்மி தான். டெய்லி ஒரு நேம் சேஞ்ச் பண்ணி லைவ்ல கலக்குவோமே, செம்மையாக இருக்கும். அது சரி, அதான் சரி. ஆமாம், டெய்லி ஒரு பேர். இதில் வேற ஐடி ஐடி மாற்றி போயிட்டு அவன் வேற குழம்பு போயிட்டு உட்காந்துருப்பான். அதுதான் மச்சான் இல்லை. ஐயோ ஐயோ, யாரீ நீங்களா, எதுக்குடி வரீங்க அப்படின்ட்டு. இது யாரோ நமக்கு தெரிஞ்ச பக்கி பயவுலியாக தான் இருக்கும்னு சொல்லுவான்ல அடிக்கடி. பாரதி வரலையா? போய் காலேஜில் இருப்ப போய் கூப்பிட்டு வரீங்களா கதிரு? சரவணா, என்ன சரவணா சாப்பிட்ட? உன்னை கண்டுபிடிச்சேன் சரவணா அன்னைக்கு. மாப்பிள்ளை மோப்பிள்ளை மோப்பிள்ளை மாப்பிள்ளை. நான் சடனாக சும்மா வந்துட்டே இருந்தேன் பார்த்துக்கோ. அங்கே நிற்கிது ஓட போனோம். என்ன தெரிஞ்ச பயவுல நீ மாதிரியே இருக்கே அப்படின்னு பார்த்தா நீ பாரதி தங்கச்சி காலேஜ். ஆமாம். ம், உங்கள் சின்சியாரிட்டிக்கு வர வர அளவே இல்லாமல் போச்சு கதிரு. எங்கடா பழைய ஆட்களை காணினும் வரவாங்க, எல்லாம் வேஷம் போட்டு ஓல்டு ஆட்களாக உட்காந்துருப்பான். அதில் ஆதவன் ஆதவ் தானே, ஆதவ் கேட்பான் பாரு, எங்க நம்ம பழைய ஆட்களை யாரையுமே காணோமே, ஆனால் நம்ம தான் அங்கே இருப்போன்றது. ஆமாம் ஆமாம், சரியான காமெடியாக இருக்கும். எனக்குலாம் சிரித்து சிரித்து வயிறு வலியே எடுத்துரும். அக்கா வந்துட்டாங்க, சுகனக்கா. டே ஆள். இல்லை என்ன வேணா என்ன என்ன வேணா பேசுறீங்களா? ஏன்டா டேய்? ஓ டேய், ஆள் இல்லைன்னா என்ன வேணா பேசுவீங்களாடா டேய்? அதானே. அக்கா சொல்லுங்கக்கா, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்கக்கா? ம், எஸ் my lover Kovai தான் மாப்பிள்ளை. ஏ கெடு கட்டு புள்ளிங்க. சுகக்கா ஏன் கதறீங்க கதிரு? சுகன் செல்லம் மடி நட்டிப்பு. சுகக்கா இன்னைக்கு பயவுல ஒரு லைவ்ல இருந்துச்சுக்கா, ஆளை பிடிச்சிட்டேன் இன்னைக்கு சரவணாவை. அது கொஞ்சம் டீசெண்டான லைவ் தான். இருந்தாலும் இல்லை, லைவுக்கு போனால் என்னக்கா பண்ணணும்? லைவ்ல உள்ளவங்ககிட்ட பேசணும். ஆனால் இவாள் வந்து சரண்யாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, கார்த்திகாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, இவளுக்கு இவனுக்கு தேவையா அதெல்லாம் சரவணாவுக்கு? சே ஓடிரு. அங்கேயும் போய் இதே டைலாக் யூஸ் பண்ணுறாங்க்கா. ஏன்னா நான் குழந்த பிள்ளை, நான் காரி துப்பிட்டேன். நல்ல வேளை அங்கே துப்பலை, கம்மனில் துப்பலை, நானே துப்பிக்கிட்டேன். ஏ ஓடிரு குழந்த, சுகன் அடிப்பாங்க. நீ ஏன் நீ ஓடாத, நீ இங்கே இரு, இன்னைக்கு இருக்கு உனக்கு கச்சேரி. என்னடா டேய் வேலைக்கு போகாமல் என்ன பண்ணுறீங்க?
சுகன்கா இவனை வோடஃபோனை திட்டுங்கக்கா. வோடஃபோன் என்ன வேலை பார்த்தான் தெரியுமா? அவனை திட்டுங்க ஃபஸ்ட்டு. பல்ல காட்டாத, ஈன்னு இழிக்காத முத வோடஃபோனு. சி சரவணா ஒர்க் தான்க்கா. ம். பார்த்துட்டேன். நான் ரொம்ப நேரம் சைலண்ட் வாட்சிங்கில் இருந்தேன்டி மாப்பிள்ள சரவணா. நான் ரொம்ப நேரம் சைலண்ட் வாட்சிங்கில் இருந்தேன். சரியா? என்ன பண்ணா அக்கா? ஒரு லைவ்ல போயிட்டு கேரளான்னு வரும். ஆனால் அது நேம் சரி நான் படிக்கல. கேரளான்னு மட்டும் முன்னாடி வரும். அந்த லைவுக்கு போயிட்டு லைவ்ல போனால் என்ன பண்ணணும்? லைவ்ல உள்ளவங்ககிட்ட பேசணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவங்க வந்து இந்த அச்சு முறுக்கு இதெல்லாம் போடுறாங்கக்கா. அது வந்து லைவ்ல காமிக்கிறாங்க. அதை பற்றி தானே பேசணும். இவன் வந்து அங்கே இருக்க பொண்ணுங்களை கூப்பிட்டு உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, ஓம் புருஷன் எங்க, அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, அதெல்லாம் கேட்டுட்டு உட்காந்துருக்காங்கக்கா. சுகன், நான் குயின் லவ் பண்ணிட்டு இருக்கேன். பிஞ்சுக்கும் சொல்ல மாட்டேன், வேணாம் விட்டுரு, வாயை கிளறாதடா சொல்லிட்டேன் நான். 5-6 செட்டு அனுப்பி வைக்க வேண்டிய இருக்கும். ஏ சரவணா, இன்னைக்கு பார்த்துட்டேன்டி உன்னை நான். நீ நடத்து மச்சான். அவன் நடத்திக்கிட்டு தான்டா இருக்கான். அடி பாவி, நல்லா வருவ, நல்லா நீ முத நல்லா வந்திருக்க. ஐடியா பிச்சு பிச்சு. ஆமா, லண்டன் ராணி பிச்சு தின்றுவாங்க அப்புறம் பார்த்துக்கோ. லண்டன் ராணி பல்ல ஈன்னு இழி நல்லா. மச்சான் அந்த வேலையெல்லாம் பண்றியா நீ? ஆமா கதிரே, ஆமாண்டா, பார்த்துட்டேன்டா பார்த்துட்டேன். இப்போ நான் லைவுக்கு வந்த காரணமே பார்ப்போம் பார்ப்போம் நம்ம லைவ் போடுவோம், இங்கே வர்றானா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்னு தான் நான் சொல்லி போட்டேன். ஏண்டா ஏண்டா ரேஷன் கார்டு லிஸ்ட்டில் எடுக்கிறியா சரவணா? ஏண்டா ரேஷன் கார்டுக்கு லிஸ்ட் எடுக்கிறியா சரவணா? ஆமாக்கா, எப்படி தெரியுமா, சரியான ஆளுதான். பக்கி my hold message பார்க்கலையா அப்போ? அதெல்லாம் பார்க்கல. நான் பார்க்கும்போது நீ என்ன போட்ட அதான் பார்த்தேன். அதுக்கப்புறமா தான் பார்த்துட்டே உட்காந்துருந்தேன். ஓல்டு மெசேஜ் எனக்கு தேவையில்ல. பார்த்தீங்களா சுக்கா, நல்ல பையன் நான் தானே. மை லவ்வர்னு மென்ஷன் பண்ண அந்த லைவில். யார் மை லவ்வர்னு மென்ஷன் பண்ண? யாரை யார் உன் லவ்வரு? பரவமுனியம்மா நேம் வைக்க போறேன்டி. அடியே வச்சுட்டு வா, பரவமுனியம்மான்னு வை, இல்லைன்னா சுடுகாட்டு மண்டை ஓடுன்னு வச்சுக்கிட்டு வா, அதான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பயமும் எல்லாரும் பயப்படுவாங்க. நீ தானே சாம கொடாங்கின்னு வந்த, உன் ஐடி தானே? நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, சிஃபானா மரியத்துக்கு நல்ல காலம் பிறக்குது, நீ தானே வந்த. சரவணா மச்சான், உனக்கு கோயம்புத்தூரில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களான்னு உங்ககிட்ட கேட்டேன், அவன்கிட்டயே கேளு. லண்டன்டா நீ அருமையான பேர் வச்சுக்கோங்க. லண்டன்டா நீ அருமையான பேர் வச்சுக்கோங்க. அங்கே எனக்கு லவ்வர் இருக்குன்னு சொன்னேன், நீ பாத்தியா? பார்க்கல.
மாப்பிள்ளை my lover Kovai தான். இல்லை இல்லை, அந்த ஐடி நான் இல்லை. யாரோ வந்தாங்க. அது அது கதிருன்னு நினைக்கிறேன் அப்போனா. சில எஃபி ஃப்ரெண்ட்ஸ் கோவை தான். ம். சரவணனுக்கு குயின் பைத்தியம் பிடிச்சிருச்சு. எனக்கு பாரதி பைத்தியம் பைத்தியம். வீட்டை விட்டு துரத்தாமல் இருந்தாங்கன்னா போதும். அது சரி. மச்சான் பசங்களை கேட்டேன் மச்சான். பசங்க இருக்காங்களா? பசங்களாம் அவனுக்கு இருக்க மாட்டாங்க. வெறும் பொண்ணுங்களா தான் இருப்பாங்க வேணா. எல்லாத்துட்டையும் போய் குழந்த பிள்ளை குழந்த பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு தெரியுமா? என்னைக்காவது உன்னைய போட்டு பொழந்து அனுப்பி போகிறாங்க. அன்னைக்கு வந்து கூப்பிடுவேன், என்னை இந்த மாதிரி அடிச்சிட்டாங்க அந்த லைவ்லன்னு சொல்லிட்டு. பாரு, கதறிக்கிட்டு வர்றியா இல்லையான்னு மட்டும் பாரு. அவங்க சொன்னாங்க, அதை நீங்கள் மேரீடுன்னு கேட்டேன் தப்பா? அவங்க சொன்னாங்க, அதான் நீங்கள் மேரீடான்னு கேட்டேன் தப்பா அப்படின்றியோ? மேரீடா மேரீடுன்னு கேளு, கேட்காம போ. என்ன மாதிரி பண்ணு போ. உங்கள் வீட்டுக்காரர் எங்க அப்படின்லாம் நீ கேட்கவே இல்லை. நீ நடிக்காதடி. அவங்க சொன்னாங்க கேட்டேன். அடே மச்சான், அவங்ககிட்ட கேட்கறது என்ன? நீ உங்ககிட்ட கேட்கறது என்ன, நீ சொல்கிறது என்ன? அதே தான். நீ கதிர் என்னமோ கேட்டு ரொம்ப நேரம் கதறிட்டு இருக்காப்புல, என்னன்னு சொல்லுங்க. சொல்லு வோடஃபோன் சரவணா. மாப்பிள்ளை இன்னும் மேரேஜ் பண்ணலை. மாப்பிள்ளை இன்னும் மேரேஜ் பண்ணலை. பிறந்தா தான் பசங்க வந்து சொல்கிறேன். ஓ, இன்னும் கல்யாணம் பண்ணல, கல்யாணம் பண்ணாதான் பசங்க பிறப்பாங்கன்னு சொல்கிறியோ? மாப்பிள்ளைக்கு அவ்வளோ வெறி. சாரி. சரி நான் போகிறேன் போ. அடே மச்சான், வாடகைக்கு வீடு வேணுமா? வேணும்டா, அதான்டா கேட்டேன். கதிர் அங்கே பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதை தாண்டா அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான் ரொம்ப நேரமா. சொல்லித்தான் தொலையேன்டா. உசுரை போட்டு வாங்குறாங்க, வாங்குறீங்க. அவன் உசுரை நீ வாங்க, உன் உசுரை அவன் வாங்கட்டும். சரவண மச்சான், உனக்கு என்னோட நம்பர் அனுப்புகிறேன், கால் பண்ணுறியா? சரி கேட்டு பார்க்குறேன் மாப்பிள்ள. யாரோட ஹார்ட்டை பறக்க விடுறது? காதலிக்கும் ஆசை இல்லை கண்ணே உன்னை காணும் வரை. யாரு பார்க்கறது? அப்புறம் ஹார்ட்டை பறக்க விட்றது, அப்புறம் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரி கேட்டு பாரு மாப்பிள்ள. எப்போ மாப்பிள்ள? நான் தான். ஆஹா அப்படிங்களோ மச்சியோ, தெறிக்க விடலாமோ அந்த மாதிரி. கதிர் இப்போ மச்சான் அனுப்புகிறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோ, நான் டெலிட் பண்ணி விட்டு விடுகிறேன், சரியா? ஐயோ இது பெரிய பரம ரகசியம். உன் நம்பரை வச்சு ஒரு இதுவும் பண்ண முடியாது. அனுப்பு, சீனை போடாத. சரி மாப்பிள்ளை.
காதலிக்கும் ஆசை இல்லை கண்ணே உன்னை காணும் வரை, கண்ணுக்குள் காதல் வந்தது உன். இது யார் நம்பர் ஆக்சுவலி? கதிர் நம்பரோ? பகிர்ந்து கொள்ளுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏண்டா இப்படி பப்ளிக்காக இது பண்ணுறியே, உனக்கு பிரச்சனை வராதா? உன்னை யாராவது கடத்தி கற்பழிச்சிட மாட்டாங்களா கதிரு? ஓகே, டெலிட் பண்ணிக்கோ மாப்பிள்ள. Okay delete. ஏ டெலிட் பண்ணிக்கோங்கப்பா. ஓகே டெலிட் பண்ணிக்கோ மாப்பிள்ளை. மச்சான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டியா? இல்லை, my number தான். வோடஃபோன் தான், சரவணாவோடதா? அடக்கடவுளே, என்னடா நீ அனுப்பு மச்சான். நம்பரா மாப்பிள்ள? ஆமாம் மச்சான் அனுப்பு. அனுப்புங்களேண்டா, அனுப்புங்களேண்டா. ஆமாம் இரு மச்சி, இருக்கியா போயிட்டியா? என்ன பண்ணுற? ஏன் மொபைல் இவ்வளோ ஹீட் ஆகுது இந்த லைவ் போட்டா? ச்சே, ஏன்டா மொபைல் ரொம்ப ஹீட் ஆகுது? பா, ஏன் கதிரு, ஏன் மொபைல் ரொம்ப ஹீட் ஆகுது? இது என் மச்சான் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? ராவண என் மச்சான். ஷோ. சரி, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. மச்சான் இருந்தாலும் சரி, மாமா இருந்தாலும் சரி. ஆமாம் மாப்பிள்ள. நம்பர் சென்ட் பண்ணுறேன். பண்ணுங்க பண்ணுங்க, ஃபோஸ்ட்டாக பண்ணுங்க, ஃபோஸ்ட்டாக அனுப்பு மச்சான். அவன் அனுப்ப மாட்டான்டா, சீன் போட்டுட்ருப்பான் அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு.
யார் நம்பர்டா டேய்? அதாவது கதிர் நம்பரை சரவணாவுக்கு கொடுக்க போகிறாங்களாம், சரவணா நம்பரை கதிருக்கு கொடுக்க போகிறான். நம்பர் ஷேர் பண்ணுறாங்க. யாரும் நோட் பண்ணிடாதீங்க. ஐயோ நீ மூடிட்டு கொடு ஃபஸ்ட்டு. நோட் பண்ணுறாங்க அப்படியே. ரொம்ப சீனை போடுவ நீ. நம்பர் போடாதீங்க. அதனால தான் சொன்னேன். ம். ஆமாம், பெரிய விவிஐபி நம்பர் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் அப்படியே குரூப்பில் அப்படியே அப்படியே என்ன வியூவர்ஸ் அப்படியே 100 200ன்னு தள்ளுதுங்க. அதனால் யாரை நோட் பண்ணுறதுக்கு? ஏன்டா காமெடி பண்ணுற? பாரு அக்கா ஏதோ சொல்கிறாங்க, நம்பர் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆமாம், பெரிய நீங்கள் வேணால் அந்த என்ன வீடியோஸ் போட்டிருந்தீங்கன்னா, இல்லை இவன் கதிர் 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 சேனல்லையோ இல்லை லண்டனோட சேனல்லையோ, சரி லண்டனுங்கிறேன், வோடஃபோன் சேனல்லையோ ஏதாச்சும் வீடியோஸ் போட்டிருந்தீங்கன்னா அப்போ 2 பேரும் கமெண்ட் பண்ணி நம்பர் அப்படி ஷேர் பண்ணிங்க. அதான் இப்போ ஒரு நம்பர் கொடுத்துட்டு நீ கால் பண்ணி தான் தொலைக்க வேண்டியதானே? ஆல்ரெடி ஒரு நம்பர் கொடுத்துட்ட, அது கால் யாராச்சும் ஒருத்தர் கால் பண்ணுங்க. ஆமாம், பெரிய இப்போ நான் சரண் நம்பர் அக்கா. தண்ணியில் போடுங்க, கூலிங் ஆகிடும். சிரிக்கவா அளவா கதிரு? பிச்சிருவேன். அதானே. கோயம்புத்தூரில் எனக்கு வீடு வேணும், அதனால் தான். சேனலில் போடாதீங்க, சேனலில் போடாதீங்களாம்மா. இல்லை இல்லைக்கா, சேனலில் போட்ட உடனே எடுத்துடலாம். லைவ்ல தானே போடக்கூடாது, எதில் போடக்கூடாது? ஓகே, உங்கள் விருப்பம். என்னக்கா டக்குன்னு எப்படி சொல்லிட்டீங்க? ஆல்ரெடி நம்பர் போட்டாங்க்கா, போட்டு டெலீட் பண்ணிட்டான் கதிர் நம்பரு. இப்போ கதிர் வந்து கால் பண்ணிக்க வேண்டியதானே, அவ்வளோதான் வேலை முடிஞ்சுது. லைவ்ல. ஆ சரி சரி, ஓகே ஓகேக்கா. நம்ம குயின் லைவ்ல 4 பேர் தான், அதை தவிர வேறு யாரும் கிடையாது. ஆமாம், நான் வேணா அந்த நம்பர் அனுப்புனதை மட்டும் வேணா கட் பண்ணி போட்டுக்கிறேன், சரியா? கட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கிறேன். Okay done. சுகன்கா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமைச்சீங்க? மதியம் என்ன சாப்பாடு? நம்ம குயின் தான், தவிர யாரும் கிடையாது. என்ன சிரிப்பு, என்ன சிரிப்பு? இன்னைக்கு 4 பேராக இருக்கும், நாளைக்கு 8 ஆகும், அப்படி 8 16 ஆகும், இப்படி இப்படியே வரும். இதுக்கெல்லாம் சிரிக்கப்படாது. ஓகே, நான் ஃபஸ்ட்டு லைவே போட முடியாத கண்டிஷன்ஸில் இருந்தேன். இப்போ நான் லைவ் போடுற அளவுக்கு வந்திருக்கேன். அது பரவாயில்லையா? அப்படி அப்படியே தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான், சிறுதுளி தான் பெருவெள்ளம். ஓகே, என்னது நிறைய மெசேஜ் இருக்கு, நான் படிக்கவே இல்லை. சொல்கிறேன். சரி சரி ஓகேக்கா, நான் நோட் பண்ணலை, ஸோ don't worry. மச்சான் நீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சியா இல்லையா? மச்சான் நீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சியா இல்லையா? திருச்சியில் இருக்கேன் ஹாஸ்பிட்டலில். அப்படியாக்கா, ஏன் என்னாச்சு? உடம்பு சரியில்லையா? ஆமாம் உடம்பு சரியில்லை, அதுக்காக போயிருக்கீங்களோ? ஓகே பாய். சரி ஓகே ஓகே மச்சி பாய். ஹாஸ்பிட்டல்லையா சுகனக்கா? என்னாச்சு? ஹாப்பியாக இரு, அது போதும். ஹாப்பியாக தான் இருப்பேன். நீ ஹாப்பியாக இரு. வா அப்பப்போ. எனக்கு இல்லை ரிலேஷன் கூப்பிட்டு வந்திருக்கேன். ஓ அப்படியாக்கா, சரி சரி. மாப்பிள்ள சரிக்கா சரிக்கா. பயந்தே போயிட்டேன். ஐயோ நீ ரொம்ப அப்படி எம்மாட்டி என்ன சொல்கிறது, உலக மகா நடிப்புடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நடிக்கிற. சாக்கக்குறை சாக்கக்குறை கதிர் அப்படியே பயந்து போயிட்டாராம். துடிச்சு அப்படியே துடிக்கிறது இங்கே தெரியுது. பஸ்னிக்கா அத சாரி சுகன்கா, இதெல்லாம் நீங்கள் நம்புறீங்களா? நானே இப்போ பண்ணுறேன் பாரு. சரி பண்ணு பண்ணு முதல்ல. சரி மச்சான் கால் பண்ணு. கதிரு நம்பாதீங்க, நம்ப வேண்டாம் சுகன்கா, நம்பாதீங்க, நம்பிடாதீங்க. இந்த பயவில் நம்ம லைவுக்கு வரதே இந்த பாரதினால மட்டும்தான், அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வரும் பாரு வரும் பாரு வரும் பாரு சொல்லிக்கிட்டே இருக்காத, பண்ணி தோலை பண்ணாதான் வரும். சொல்லுங்க அக்கா. போடா டேய் தம்பிடா தம்பி. ஆமாம் தம்பி தான். என்னாச்சுக்கா ரிலேட்டிவ்ஸ்க்கு? குயினி நீ உம்முன்னு இரு, அது என் சுகன் அக்கா, நீ கம்முன்னு இரு அப்படிங்கிறியா? டேய் உனக்கு முன்னாடி எனக்கு அக்காடா டேய். சீனை போடாத கதிரி. All message. தம்பிடா தம்பி. உங்களுக்கு த்ரோட் பெயின் பரவாயில்லையாக்கா சுகன்கா? ஓகே ஓகே, நீங்கள் பேசுங்க பேசுங்க, பிறகு வாரேன். சரி ஓகே ஓகே, வாங்க வாங்க. சரி என்னன்னு பாருங்கக்கா. நானும் அவ்வளோதான் லைவ் கட் பண்ண போகிறேன், முடிஞ்சது. அப்படியே ஒர்க் இருக்குது. சரி ஓகே பாய்க்கா, உங்கள் லைவ்ல சந்திப்போம் மீண்டும்.
சரி கதிர். சரவணா பாய். சரவணா, கதிர் பாய். பாய் கதிர். எங்கே கால் பண்ணி போயிட்டாங்க போல இருக்கு. அண்ணா, நீங்கள் இவ்வளோ நேரம் இங்கேயாண்ணா இருந்தீங்க? அது சரி. நீங்கள் போயிட்டீங்கன்னு நினச்சி தானே உங்களை கூப்பிடல. என்னண்ணா பண்ணுறீங்க? சரி ஓகேண்ணா, நம்ம சுகுணக்கா லைவ்ல சந்திப்போம் மறுபடியும். வாங்க, நானும் லைவை கட் பண்ணிக்கிறேன். பாய்.